மதுரையிலும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர்களின் சார்பில் தமிழக தலைவரைய ஆசிரியர் அவர்கள் சென்னையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து தலைமை வகித்து சனாதன சக்திகளுக்கு எச்சரிக்கை விடுக்கிற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார் உரிய நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற திராவிடர் கழகத்திற்கு எனது பாராட்டுகளையும் இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் கேடி ஆய்வு தொடர்பான அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா அரசு கஜேந்திர சிங் ஷெகாவத் என்பவர் கலாச்சாரத்துறையின் அமைச்சர் ஒரு தீவிரமான ஆர் எஸ் எஸ் காரர் சொல்ல போனால் ஒரு வடிகட்டிய ஆர் எஸ் எஸ் தொண்டர் கலப்படம் ஒரு நபர் அவரிடத்தில் ஏதாவது பரிந்துரைக்கு போனால் வெளிப்படையாகவே நீங்கள் இங்கு அரசை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள் அப்புறம் என்ன பரிந்துரைக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு ஆர் எஸ் எஸ் சிந்தனையாளர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் பிரதிநிதிகள் மக்கள் சார்பிலே பரிந்துரைக்க பரிந்துரை எடுத்து வருகிறார்கள் என்கிற ஒரு நாகரிகம் கூட அவரிடத்தில் இல்லை என்பதை கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறோம் தமிழர்களின் தொன்மை கீழடி ஆய்வறிக்கையில் வெளிப்பட்டிருக்கிறது கிமு ஆறாம் நூற்றாண்டு காலத்தை உறுதி செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு நிறுவிய ஒரு ஆய்வகத்தில் இந்த அறிக்கை உருவாக்கப்படவில்லை அல்லது இந்த காலம் உறுதிப்படுத்தப்படவில்லை உலகளாவிய அளவில் இத்தகைய ஆய்வுகளை மேற்கொள்ளுகிற அமெரிக்க ஆய்வகத்தில்தான் இது ஆய்வு செய்யப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது கடிம சோதனை என்றார்கள் கார்பன் டேட்டிங் ஆங்கிலத்தில் ஏஎம்எஸ் கார்பன் டேட்டிங் என்று சொல்லுகிறார்கள் பெயரிட்டிருக்கிறார்கள் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரிக் கார்பன் டேட்டிங் இது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் பின்பற்றக்கூடிய ஒரே மெத்தடாலஜி ஒரே வழிமுறை ஒரே அதற்கென்று நிறுவப்பட்டிருக்கிற ஒரு லேப் ஒரு ஆயோகம் சோதனை செய்யக்கூடிய ஒரு ஆயோகம் அமெரிக்காவில் இருக்கிற ஆய்வகம் என்பதனால் அது உயர்ந்தது என்று நாம் சொல்லவில்லை உலக நாடுகள் அனைத்தும் ஒப்புக்கொண்ட ஒரு ஆய்வகம் அவர்கள் இதுபோன்ற ஆய்வுகளில் கிடைக்கிற கரிமங்களை அதாவது கார்பன் எலும்பு கதியாக மாறியிருக்கும் மெய் போன்ற தானியங்கள் எரிந்து கரு மாறி மாறியிருக்கும் மனிதனுடைய பல் நீண்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள் தடயங்களில் மிக முக்கியமான ஒரு அறிவியல் ஆய்வு ஆய்வுக்கு பயன்படக்கூடிய உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒரு தடயங்களும் ஒன்று பல் அது எரிந்து கரியாக மாறியிருக்கும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நூற்று கணக்கான ஆண்டுகள் அப்படியே மண்ணில் புதைந்து கிடக்கிற போது தெரியும் அப்படிப்பட்ட அந்த கரிவங்களை எடுத்து அதனுடைய காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆய்வு முறை ரிசர்ச் மெத்தடாலஜி உலகத்தாரால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே ஆய்வு முறை அதுதான் கார்பன் அவர்கள் தான் இதை அங்கே யாரும் தமிழர்கள் கிடையாது அந்த ஆய்வகத்தில் நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணா போன்றவர்கள் யாரும் இல்லை அமர்நாத் ராமகிருஷ்ணா மட்டுமே ஆய்வு செய்து சொன்ன அறிக்கை அல்ல இது அல்லது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மிகைப்படுத்தி தந்த ஒரு அறிக்கை அல்ல உலகத்தில் உள்ள பல நாடுகள் எந்த ஆய்வகத்தில் கொடுத்து ஆய்வு செய்கிறார்களோ அந்த ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தது ஏஎஸ்ஐ தமிழ்நாடு அரசு அல்ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்கிற இந்திய ஒன்றிய அரசின் நிறுவனம் தான் அதற்கான அனுமதியை தருகிறது பர்மிஷன் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக அனுப்பிவிட முடியாது அமர்நாத் ராமகிருஷ்ணா நேரடியாக கொண்டு போய் கொடுத்து அந்த சோதனையை செய்துவிட முடியாது இதற்கெல்லாம் ஒரு இன்டர்நேஷனல் ப்ரொசீஜர் இருக்கிறது தன்னாட்டு அணுகுமுறைகள் இருக்கின்றன நடைமுறைகள் இருக்கின்றன ஆய்வு செய்வதற்கான சட்டப்பூர்வமான வழிமுறைகள் இருக்கின்றன அவற்றை பின்பற்றிதான் கீழடியில் செய்யப்பட்ட பதினேழாவது பதினோராவது அடுக்கு ஒவ்வொரு பதினோராவது அடுக்கு அதிலிருந்து கிடைத்த கரிமங்கள் தான் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன்தான் இது தீர்வு ஆறாம் நூற்றாண்டு இது இதுவரையில் சொல்லப்பட்டு வந்த ஆரியன் சிவிலைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஆரிய நாகரிகத்தை அடியோடு புரட்டி போடுகிறது அதை என்று நிரூபிக்கிறது எல்லா தளங்களிலும் ஆரியர்கள்தான் சாதனை படைத்திருக்கிறார்கள் முந்தையவர்கள் முன்னோடிகள் என்று இதுவரையில் அவர்கள் சொல்லி வந்த கருத்துக்கள் இப்போது ஒரு அறிக்கையில் ஒரு ஆய்வில் படிப்படியாக சிதறுகின்றன இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நாம் எல்லோரும் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அவர்களுடைய பார்வையிலே பார்த்தால் தமிழர்களும் இந்தியர்கள்தான் ஆக தமிழர்களின் தொன்மை என்பது இந்தியர்களின் தொன்மையை குறிக்கிற ஒன்று என்பதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தமிழர்களை இந்தியர்களாகவும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தமிழர்களின் தொன்மையை இந்தியர்களுக்கான வரலாறு என்பதாகவும் அவர்களால் உள்வாங்க முடியவில்லை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதிலிருந்து வெளிப்படுகிற ஒரு எதிர்வினைதான் இந்த அறிக்கைக்கு இன்னும் போதுமான ஆதாரம் தேவை என்று ரிசர்ச் மெத்தடாலஜி என்பது எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி தான் எந்த பல்கலைக்கழகத்தில் போனாலும் பிஹெச்டி ஒரு ப்ரொசீஜர் இருக்கு மெத்தடாலஜி இருக்கு அந்த மெத்தடாலஜியை சென்னையில் பண்ணாலும் அதுதான் டெல்லி ஜேஎன்இ பண்ணாலும் ஃபாலோ சாம்பிள் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதா ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கிறதா ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க அதை எப்படி ஆய்வு செய்து ஆதாரங்கள் அடிப்படையில் ஒரு டேட்டாவை உருவாக்குவது அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இதை யாரும் மீற முடியாது அவரவர் விருப்பம் போல பிஹெச்டி பண்ண முடியாது அதுபோல் தான் இந்த தொல்லியல் ஆய்வும் கூட உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்க அந்த கிரைடீரியா என்னென்னு நீ பட்டியல் போடும் இந்த கிரைடீரியா அடிப்படையில் இந்தந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிருக்கணும் நீ இந்த பின்பற்றவில்லை ஒரு இரண்டு நடைமுறைகளை தான் நீ பின்பற்றி இருக்கிறாய் இன்னும் நான்கு நடைமுறைகள் எஞ்சி இருக்கின்றன அந்த நான்கு நடைமுறைகளை நீ பின்பற்று அல்லது ஐந்து நடைமுறைகளை பின்பற்றி இருக்கிறாய் ஆறாவது நடைமுறையும் பின்பற்றி அதை உறுதிப்படுத்து என்று சொல் ஒண்ணுமே சொல்லாமல் திருப்பி அனுப்பி இன்னும் எங்களுக்கு வந்து ஆதாரம் தேவை யின் எங்களுக்கு தேவை என்று இவர்கள் சொல்லுகிறார்கள் உலகியல் அளவில் அடிப்படையிலே எத்தகைய நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றனவோ உலக நாடுகள் எந்த நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனவோ அந்த நடைமுறைகளை அப்படியே பின்பற்றி ஆய்வு செய்ததன் அடிப்படையில் தமிழர் அல்லாத தொல்லியல் வல்லுநர்கள் அறிவியல் வல்லுநர்கள் உறுதி செய்திருப்பது இங்கே கிடைத்திருக்கிற இந்த அரிய பொருள்களின் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது தமிழுடைய தோற்றம் அவருடைய மொழியின் தோற்றம் என்பது இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கிறது ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற ஆதாரம் சயின்ஸ் அடிப்படையில் அறிவியல் அடிப்படையில் தொல்லியல் அறிவியல் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஆண்டுகள் என்பதை நாம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம் அதற்கு முன்பும் தமிழன் வாழ்ந்தான்